உலக பிரசித்தி பெற்ற திருக்கடையூர் கோவிலில் புதிதாக செய்யப்பட்ட வெள்ளி ரதம் வெள்ளோட்டம் துவக்க விழா தருமபுரம், மதுரை உள்ளிட்ட ஆதீனங்கள், அமைச்சர் சேகர் பாபு ஆகியோர் வடம் பிடித்து இழுத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான உலக புகழ்பெற்ற ஸ்ரீ அபிராமி சமேத ஸ்ரீ அமிர்த கடேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. சிவபெருமான் இத்தலத்தில் கால சம்ஹார மூர்த்தியாக எழுந்தருளி பக்தர் மார்க்கண்டேயனுக்காக யமனை வதம் செய்ததால் இத்தலம் அட்ட வீரட்ட தலங்களில் ஒன்றாக திகழ்ந்து வருகிறது. வருடம் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் திருமணம் நடைபெறும் ஒரே தலமாகும். இத்தகைய பல்வேறு சிறப்புகளை உடைய இவ்வாலயத்தில் உபயதாரர்களின் பங்களிப்பில் ரூபாய் மூன்று கோடி மதிப்பீட்டில் புதிதாக செய்யப்பட்ட வெள்ளி ரத வெள்ளோட்டம் துவக்க விழா இன்று நடைபெற்றது. தருமபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் தலைமையில் நடைபெற்ற வெள்ளி ரதம் வெள்ளோட்டத்தில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு பங்கேற்றார். வெள்ளி ரதத்தில் அபிராமி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருள செய்யப்பட்டு கோவில் உட்பிரகாரத்தில் யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. புனித நீர் அடங்கிய கடங்கள் வைக்கப்பட்டு பூர்ணகதி மகா தீபார்த்தனை செய்யப்பட்டு வெள்ளி ரதத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பூஜிக்கப்பட்ட புனித நீரால் தேரின் கோபுர கலசத்தில் அபிஷேகம் செய்யப்பட்டது. அபிராமி அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளிய தேரை அமைச்சர் சேகர் பாபு தருமபுரம் ஆதீனம், மதுரை ஆதீனம், தொண்டை மண்டல ஆதீனம், ரத்தினகிரி ஆதீனம், வேளாங்குறிச்சி ஆதீனம் ஆகியோர் பங்கேற்று வடம் பிடித்து இழுத்தனர். இதில் மயிலாடுதுறை எம்பி சுதா, பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள், ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வெள்ளி ரதத்தை வடம் பிடித்து இழுத்தனர். ஆலய பிரகாரத்தை வலம் வந்து வெள்ளி தேர் நிலையை அடைந்தது. முன்னதாக கோவிலுக்கு வந்த அமைச்சருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் பூரண கும்ப மரியாதை வழங்கப்பட்டு மேளவாத்தியங்கள் முழங்க வரவேற்பு அளிக்கப்பட்டது.